பொதகுழி பாய்ஸோட மூன்றாவது நாள் சம்பவம். மேலே இருக்கவங்க எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா கீழே இருக்கவங்களாம் அடி அடின்னு போட்டு அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. பிளே ஆப்பா போறீங்க, உங்களை அடிக்கிறேன்டா அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு பார்த்தீங்கன்னா மூன்றாவது நாளாக டெல்லி வந்து பஞ்சாப் வந்து அடிச்சிருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பிளே ஆஃப் வந்து இப்போ எல்லாரும் போயிட்டாங்க. இருந்தாலுமே ஃபர்ஸ்ட் முதல் இரண்டு இடங்கள் யார் பிடிப்பா அப்படின்ற ஒரு கேள்வி போயிட்டு இருக்கு. மும்பைக்கு இன்னுமே பார்த்தீங்கன்னா முதல் இரண்டு இடங்களை பிடிக்கிறதுக்கான சான்சஸ் அதிகமாகவே இருக்கு. இன்னைக்கு மேட்ச்சில் வந்த இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் எல்லாத்தையுமே நம்ம ஃபுல்லாகவே பார்த்தலாம். ஹாய் மக்களே, நான் உங்க ஷாம். நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்க்குறீங்க. லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்களோட கருத்துக்கள் எல்லாத்தையுமே கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். சரி, நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். அதாவது தொடர்ந்து பார்த்தீங்கன்னா தொடர்கதையாகி கொண்டிருக்கிறது. எல்எஸ்ஜி அடிக்கிறாங்க, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து வந்து மேலே எப்படி நீங்கள் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நேற்று எஸ்ஆர்எச் அடித்தாங்க. இன்னைக்கு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா இன்னைக்கு டெல்லி வந்து ஜெயிக்க மாட்டாங்க அப்படின்ற மாதிரி தான் போச்சு. ஏன்னா அக்ஷர் பட்டேல் இல்லை, டீமில் குழப்பம் அப்படின்ற மாதிரி தான் சொன்னேன். இருங்க பாய் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து அடிச்சு முடிச்சிட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். அக்ஷர் பட்டேல் இல்லை, நட்ராஜனுக்கு பதிலாக பார்த்தீங்கன்னா மாற்றி மாற்றி கொண்டு வந்தாங்க. சமீரா இருந்தார். அப்படி இருக்கும்போது இன்னைக்கு கூட மோஹித் சர்மா வந்து போடுறாரு, அவர் ஒரு கிளி கிளின்னு கிளியுது. அப்படி இருந்தாலுமே 200+ டார்கெட் வச்சா கூட நாங்கள் வந்து அடிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா டெல்லி அடிச்சு ஜெயிச்சிட்டாங்க. எப்போதுமே பஞ்சாப்பை பொறுத்தளவு அந்த ஓப்பனிங் காம்பினேஷன் சூப்பராகவே இருக்கும். பிரயான் சாரியாவும் சரி, சிம்ரன் சிங் ரெண்டு பேரும் அடிச்சா மட்டும் அந்த டீம் எப்போதுமே ஜெயிச்சிருக்காங்க. டிஃபெண்ட் பண்ணியும் பார்த்தீங்கன்னா நிறைய வாட்டி வந்து ஜெயிச்சிருக்காங்க. இன்னைக்கு அவங்களோட ஸ்டார்ட் பார்த்தீங்கன்னா இல்லாமல் போயிருச்சு. எடுத்தோன்னே வந்து ஒரு 6 ரன்னுக்கு வந்து அவர் அவுட் ஆகிட்டு போயிட்டாரு. சிம்ரன் சிங்கும் பார்த்தீங்கன்னா ஒரு 50 கூட இன்னைக்கு போடவே இல்லை, அவர் கூட நின்றுக்கலாம். அவரும் பார்த்தீங்கன்னா ஒரு 20-30 ரன்ல அவருமே அவுட் ஆகிட்டு போயிட்டாரு. அப்புறம் ஸ்ட்ரேஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா நம்ம டீமை நம்ம தான்டா காப்பாற்றி ஆகணும், டெஸ்ட்ல கூட நம்மளை எடுக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் நிதானமாக விளையாண்டாரு. அங்கங்கே 6ம் 4மா அடிச்சுக்கிட்டு இருந்தாரு. பார்த்தீங்கன்னா ஒரு அரை சதமும் அடிச்சிருந்தாரு. கடைசியில் பார்த்தீங்கன்னா உமர் சாய் வந்தாரு, வந்தாங்க சென்றாங்க. சசாந்த் சிங் எல்லாம் இன்னைக்கு வந்தோன்னா அவுட் ஆயிட்டாரு. அவ்வளோதான், 170 கூட நான் வராது அப்படின்ற ஒரு லெவலில் தான் இருந்துச்சு. கடைசியில தான் தலைவரை அவன் வந்தான் அப்படின்ற மாதிரி மார்க்கஸ் ஸ்டாய்னோஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 14-15 பால் தான் நினைக்கிறேன் விட்டு கொளுத்தி எடுத்துட்டாரு. 4 6 அந்த மாதிரி போட்டு பார்த்தீங்கன்னா 44 ரன்னு குரூசியலாக அவர் தான் தேத்தி கொடுத்தாரு. அவர் மட்டும் நான் தேத்தலை அப்படின்னா 200 ப்ளஸ்ஸே போயிருந்திருக்காது. ஒரு 170 160 அப்படியே நின்றுருக்கும். விட்டு மோஹித் சர்மா ஓவர்லாம் விட்டு பிரி பிரின்னு பிரிச்சிட்டாரு அப்படின்னே சொல்லலாம். இன்னைக்கு எதுக்கு சமீராவை வந்து அவங்க மிஸ் பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரியவில்லை. அது ஒரு கேள்விக்குறியாவே இருக்கு. 200+ அப்பா டெல்லி என்னப்பா அடிக்க போறாங்க. ஆனால் 8 பேட்டிங் லைனப் இருக்கு. கேஎல் யூனிட்டா முடிச்சிருவாப்ல. கடைசியில் வந்து அசுதோஷ் சர்மா இருக்காப்ல, விப்ராஜ் லிங்கமும் நல்லா பண்ணுவாங்க அப்படின்ற ஒரு நிலைமை தான் இருந்துச்சு. டிஃபெண்ட் பண்ணிடலாம், இருந்தாலும் சோக்கு வீக்கு ஆயிடுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்த்துக்கிட்டு இருந்தோம். ஓப்பனிங் பார்த்தீங்கன்னா லைட்டாக வந்து என்னடா சோக்கா வராங்க அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஓப்பனிங்கில் ஃபாஃபும் சரி கேஎல் ராகுலும் சரி நல்ல ஸ்டார்ட் கொடுத்தாங்க. அவர் அவுட் ஆன பிறகு பார்த்தீங்கன்னா அப்பா முடிஞ்சு போச்சுடா அப்படின்னு நினைக்கும் போது ஃபாஃபும் அடுத்து அவுட் ஆயிட்டாரு. அப்புறம் கருண் நாயர் உள்ள வந்தாரு. மொதல் பாலே 6 அடிக்கிறாரு. டெஸ்ட்ல என்னை எடுத்திருக்காங்க, 300 போட போறேன், இன்னைக்கு அடிக்காம விடுவானா, இன்னைக்கு செய்கிறேன் பாரு சம்பவம். ஏன்னா மும்பைகிட்ட மட்டும்தான் அடித்தேன், அப்புறம் எனக்கு வாய்ப்பு வந்துச்சு, அப்போ அடிக்க முடியல, இன்னைக்கு செய்கிறேன்டா, இன்னைக்கு ஜெயிச்சு கொடுத்துட்டு போறேன் அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு ருத்ரதாண்டம் ஆடிட்டு இருந்தாரு. தொடர்ந்து ஒரு ஓவர்ல எல்லாம் 4 4 அடிச்சு பார்த்தீங்கன்னா பொழந்து கட்டிக்கிட்டு இருந்தாரு அப்படின்னே சொல்லலாம். அவர் செம்மையா ஒரு இன்னிங்ஸ் ஆரம்பிச்சாரு. அப்புறமேட்டு வந்து அடல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குரூசியல் இன்னிங்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 சிக்ஸ் அடிச்சு அந்த பார்த்தீங்கன்னா தேத்தி கொடுத்தாரு. அப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா சமர் ரிஸ்வி தான் வந்து பார்த்தீங்கன்னா வேற மாதிரி பண்ணாரு அப்படின்னே சொல்லலாம். அழகா வந்து இந்த டீமுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் இருந்து செஞ்சு தரேன் அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு கட்டத்துக்கு மேலே 25 கிட்ட 50 அந்த மாதிரி இருந்ததுல சீக்கிரம் முடிச்சு விட்டு போவாண்டா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா 6 4 அடிச்சு பார்த்தீங்கன்னா சமர் ரிஸ்வி தான் பார்த்தீங்கன்னா செம்மையா அடிச்சு டெல்லியை வந்து இன்னைக்கு ஜெயிக்கவுமே வச்சிருந்தாரு. ஹர்பர் வந்து ஒரு 2-3 விக்கெட் எடுத்திருந்தாலுமே கூட பார்த்தீங்கன்னா எல்லாரும் பார்த்தீங்கன்னா ஓரளவு வந்து எக்ஸ்பென்சிவாக தான் இருந்துச்சு. அந்த அளவு பார்த்தீங்கன்னா சிங்கையே போட்டு பொல பொலன்னு பொழந்துக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஓவராலாக பார்க்கும்போது பஞ்சாப்பால வந்து தாக்கு பிடிக்க முடியலை அப்படின்னு தான் சொல்லணும். இதுலேருந்து என்ன தெரியுது அப்படின்னா டாப்ல இருக்க எல்லாத்தையும் வந்து கீழே நாங்கள் டிக்கெட் வாங்கிட்டு நாங்கள் கிளம்புனாலும் உங்களெல்லாம் அடிச்சுட்டு தாண்டா போவோம்னு சொல்லிட்டு எல்எஸ்ஜி வந்து அடித்தாங்க. அப்புறமேட்டு எஸ்ஆர்ஹெச் அடித்தாங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா டெல்லி வந்து அடிச்சிருக்காங்க. எஸ்ஆர்ஹெச் வந்து அவங்க ஓனர் காவியாக்கா இல்லை, சரி ஓனரில் போட்டு அடிப்போம். எல்எஸ்ஜியில் சஞ்சய் கோயங்கா இல்லை, ஏதாச்சும் நம்மளை கேட்டுக்கிட்டே இருப்பான், இல்லை பொலடா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ரிஷப் பண்ட் அன்னைக்கு பொழந்தாரு. ஓனர் இல்லாட்டி நல்லா அடிப்பாங்களோ, ஆனால் இன்னைக்கு டெல்லி ஓனர் உட்காந்தா இருந்தாரு. என்னன்னு தெரியல, போகும்போது ஜெயிச்சுட்டு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு 15 பாயிண்டோட பார்த்தீங்கன்னா போனாங்க. ஓப்பனிங் டாஸை வந்து ஜெயிச்சோன்னே பார்த்தீங்கன்னா இவர் ஃபாப் தான் சொல்லியிருந்தாரு, நாங்கள் வந்து 15 பாயிண்டோட 5வது இடத்துல தான் இருப்போம் அப்படின்ற மாதிரி ஒரு கான்ஃபிடென்ட்டோட பார்த்தீங்கன்னா சொல்லியிருந்தாரு. அதுக்கான பலன் வந்து இன்னைக்கு அவங்களுக்கு கிடைச்சிருந்துச்சு அப்படின்னே சொல்லலாம். யார் யாரும் அடுத்த வருஷம் வச்சுக்கலாம், யார் யாரும் வெளியில விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதோட பார்த்தீங்கன்னா டெல்லியோட இது முடியுது. இந்த சீசன்லேருந்து அவங்க அவ்வளோதான், அவங்களோட பயணம் முடிகிறது அப்படின்னே சொல்லலாம். இப்போ என்ன நடக்க போகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா அடுத்து பஞ்சாப்க்கு வந்து மும்பையோட மேட்ச் இருக்குது. இதே ஸ்டேடியத்தில் வந்து மேட்ச் இருக்குது ஜெய்ப்பூரில். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஜிடிக்கு, அதாவது இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா சிஎஸ்கேவோட மேட்ச் இருக்குது. சிஎஸ்கே தானே அடிச்சிடலாம் அப்படின்னு சொன்னால் அதில் 3 பேர் த்ரெட்டாக இருப்பாங்க. உர்வில் பட்டேல், டெவல் பிரவிஸ், ஆயுஷ் மாத்ரே. இவங்க 3 பேரையும் நம்பவே முடியாது, விட்டு உரி உரின்னு உரிச்சிருவாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் டஃப் ஃபைட் சிஎஸ்கே கொடுத்து சிஎஸ்கே ஒரு வின்னிங்கோட போனாங்க அப்படின்னா நல்லாவே இருக்கும். இங்கிட்ட இருக்குன்னா அங்கிட்ட ஆர்சிபியை பார்த்தா அவங்களும் நேற்று தோத்துட்டாங்க. அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு கடைசி மேட்ச் வந்து எல்எஸ்ஜியோட இருக்கு. அவங்க ஆல்ரெடி மேலே போனவங்கள தான் வந்து ஜிடி அடிச்சாங்க. ஆனால் எல்எஸ்ஜியோட இருக்கு. எல்எஸ்ஜி கூட அவங்க தோத்துட்டாங்க அப்படின்னா அவங்க வந்து எலிமினேட்டர் ஆடுற சுச்சுவேஷனுக்கு வந்து தள்ளப்படுவாங்க. பஞ்சாப் ஒருவேளை வந்து பார்த்தீங்கன்னா எம்ஐ கிட்ட தோத்துட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு இன்னைக்கு நெட் ரன் ரேட்ல அவங்களுக்கு அடி வாங்கிருச்சு, அவங்களும் எலிமினேட்டர் ஆடுற சுச்சுவேஷனுக்கு போயிடுவாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஜிடியை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா அவங்க வந்து இது கூட சிஎஸ்கே கூட தோத்துட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு மட்டும் லைட்டாக என்னை பொறுத்த வரைக்கும் வாய்ப்பு இருக்குது. இல்லை பஞ்சாப் இப்போ பஞ்சாப் வந்து மும்பையோட ஜெயிச்சு ஆர்சிபி எதுவும் ஜெயிச்சிட்டாங்க, இது மட்டும் தோத்துருச்சு அப்படின்னா அவங்க எலிமினேட்டர் ஆன சுச்சுவேஷனுக்கு போயிடும். அதனால வந்து யாரு வந்து ஃபர்ஸ்ட் செகண்ட் இருப்பா, யார் தேர்டு ஃபோர்த் இருப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவே முடியாது. ஆனால் ஒரு விஷயம் மட்டும் சொல்லலாம், மும்பைக்கு வந்து பார்த்தீங்கன்னா முதல் 2 இடங்களை பிடிக்கிறதுக்கான வாய்ப்பு வந்து பிரகாசமாகவே இருக்கு. அதுக்கு என்ன நடக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஜிடி வந்து சிஎஸ்கேவோட தோக்கணும். அடுத்து வந்து பஞ்சாப் வந்து பார்த்தீங்கன்னா மும்பையோட தோத்துருச்சு அப்படின்னா கண்டிப்பாகவே வந்து டாப் 2ல வந்து சங்கின்னு போயிடுவாங்க அப்படின்னே சொல்லலாம். உங்களை பொறுத்த வரைக்கும் மும்பை அணி வந்து எந்த இடத்துல முடிப்பாங்கன்னு நினைக்கிறீங்களோ கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்க. சிஎஸ்கேவை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா இந்த சீசன் அவங்களுக்கு வந்து ரொம்பவுமே பேடாக அமைஞ்சிச்சு. அடுத்த சீசன் வந்து என்ன பண்ண போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரியவே இல்லை. அதை நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த கீழே இருக்கவங்க எல்லாரும் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் டோர்னமெண்ட்டை விட்டு பார்த்தீங்கன்னா வெளியிலையும் போயிட்டாங்க. அப்படி இருக்கும்போது இந்த சீசனில் பிளே ஆஃப் போயிட்டு கியூ போட்டவங்களை போயிட்டு பார்த்தீங்கன்னா தைரியமாக எனக்கு எதுவுமே இல்லைடா, இவனுங்களை அடிக்கிறது மட்டும்தான்டா என் டியூட்டி அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா அடிக்கிறாங்க. சிஎஸ்கேக்கும் ஜிடிக்கும் நடக்கக்கூடிய மேட்ச் வந்து சின்ன ப்ரெடிக்ஷன் மாதிரி நம்ம ஒன்று பார்த்துடலாம். என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஜிடியை பொறுத்தளவு பிளே ஆஃப் வரைக்கும் தான் பார்த்தீங்கன்னா நாளைக்கு மேட்ச் வரைக்கும் தான், அதாவது இன்னைக்கு மேட்ச் வரைக்கும் தான் பார்த்தீங்கன்னா ஜாஸ் பட்லர் இருப்பார், குசல் மெண்டிஸ் தான் அடுத்து வருவார் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அவர் எப்படி வந்து பண்ண போறான்னு தெரியல. இல்லாட்டி முன்னாடி ஷாருக் கானை கொண்டு வருவாங்களான்னு சொல்லிட்டு தெரியவே இல்லை. ரபாடா அந்த மாதிரி நிறைய பேர் வந்து கிளம்புறதா சொல்லியிருக்காங்க. என்ன பண்ண போறாங்கன்னு தெரியல. அப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா சிஎஸ்கே பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா என்ன வேணா போட்டு நாங்கள் அடிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு என் ஓப்பனிங் அஸ்வின் ஜடேஜா கூட வரட்டும் அப்படின்ற ஒரு லெவலில் தான் அவங்க ஆடுவாங்க. இவங்க ரெண்டு பேருக்கும் பார்த்தீங்கன்னா மேட்ச் வந்து செம்ம டஃப் ஃபைட் நடக்கும் அகமதாபாத் நரேந்திர மோடி ஸ்டேடியத்தில். சிஎஸ்கே வின்னிங் காம்பினேஷனோட நம்ம முடிக்கணும் அப்படின்னு சொல்லி நினைப்பாங்க. ஆனால் ஜிடியை பொறுத்தளவு இது வாழ்வா சாவா கட்டம். ஏன்னா இதில் ஜெயிச்சாங்கன்னா தான் குவாலிஃபயர் 1 ஆட முடியும். தோத்துட்டாங்க அப்படின்னா எலிமினேட்டர் பக்கம் போக வேண்டியதுதான். அதனால அவங்களுக்கு இது முக்கியமான மேட்சாக இருக்கும். என்னப்பா சாய் இருக்காரு, கில் இருக்காரு, ஜாஸ் பட்லர் இருக்காரு, முடிச்சிருவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம டெல்லியை கூட அந்த மாதிரி தான் எதிர்பார்த்தேன். என்னப்பா கேல கழட்டி விடுவோம், அப்புறம் என்னப்பா யாருப்பா இருக்காங்க, நடுவில் வரவங்க எல்லாத்தையும் டக்கு டக்குன்னு பிடுங்கணும் அப்படின்னு முடிச்சிடலாம்னு நினச்சா கூட பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு டஃப் ஃபைட் கூட இல்லை. ஈஸியாக ஃபர்ஸ்ட் ஹாப்பும் வந்து ஒரு 205 எல்லாம் இப்போ வந்து சாதாரணமாக அடிக்கிற மாதிரி இருக்குது, வச்சு முடிச்சு விட்டே போயிட்டாங்க. அதனால் என்ன வேணால் நடக்கலாம் அப்படின்னு தான் சொன்னோம். உங்களை பொறுத்த வரைக்கும் பிளே ஆஃபில் வந்து எந்த அணிகளை வந்து தாக்கத்தை ஏற்படுத்தும்னு நினைக்கிறீங்களோ மறக்காம கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.